வணக்கம், நான் உங்கள் பாசத்திற்குரிய பத்மினி பிரகாஷ் பேசுகிறேன். இன்னைக்கு kairathi முன்னூற்றி எழுபத்தி ஏழு வழக்கறிஞர் மு ஆனந்தன், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தை சார்ந்தவர் எழுதின இன்னைக்கு நூல் வெளியீட்டு விழாவில் அதுதான் நம்ம இங்க codissia வளாகத்துல கூடியிருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
திருநங்கை பிரித்திஷா அவர்கள் வழங்கக்கூடிய திருநங்கையின் வாழ்வியலை பேசக்கூடிய நாடகம் இந்த அரங்கத்துல ஒரு அரை மணி நேரம் நடக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திருநங்கை பிரித்திஷா.
அது என்னது?
புத்தகம் யார் இலக்கிய செல்வி.
ஆ.
நல்ல வேலை வீட்டுல யாரும் இல்ல.
ஏழு போற வக்கீல், ஏழு போற ஒரு வக்கீல் இவரு கூப்பிட்டு நம்ம முனைவர்
ஆ. சரி. ஆமா.
அவர் கூப்பிட்டு
இலக்கிய சந்தி எப்போ? நான் ஒவ்வொரு தடவைங்களா?
ஏழு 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 புத்தகம் கொடுத்தா தானே படிப்பாங்க.
வர்ற ஏழா?
படிக்கல இல்லைன்னா ஒன்று.
எப்போ இலக்கிய சந்தி?
ஏழாம் தேதி முதல் சந்திப்பு.
புத்தகம் முதல் சந்தி புத்தகமா போட்டாங்களா?
இல்லை தோழர், நீ சொல்ற படம் பார்த்துட்டு மறுபடியும் சொல்றேன்.
ஆ.
இலக்கிய செல்வி புத்தகம் ரெண்டு புத்தகம் வெளியிட்டு விழா.
ம்.
அது சம்மந்தம் பேசணும்.
யார் யார்
சின்னசாமியும்
போனது அவர் புத்தகம்.
யாரு யார் சிரிச்சது?
பழனிராஜா.
ஏன் இந்த திருட்டுத்தனம்?
என்ன என்ன திட்டுத்தனம்?
நான் தான் பார்த்தனே,
என்ன என்ன பார்த்த?
நீ பண்ணினதை நான் பார்த்தேன்.
நானும் ஒன்றும் பண்ணலையே.
ஆ?
ஆமா, முதல்ல நீ யாரு? இங்க எப்படி வந்த?
நீ இருக்கிற எல்லா இடத்துலயும் நான் இருப்பேன். நீ பண்ற விஷயங்களுக்கு நான் தான் சாட்சி. அப்ப நான் யாரு?
ஓ, மனசாட்சி.
இப்ப நம்ம கொஞ்சம் உண்மையை பேசலாமா?
என்ன உண்மை?
பேசுறது கேக்குதா அவங்களுக்கெல்லாம்? கேட்கும் தான் நினைக்கிறேன். இப்ப நம்ம கொஞ்சம் உண்மையை பேசலாமா?
என்ன உண்மை?
இந்த Dress உனக்கு பிடிச்சிருக்கா?
அம்மா ஆசையா வாங்கி கொடுத்தது, நல்லா தானே இருக்கும்.
அம்மா வாங்கி கொடுத்தது இருக்கட்டும், உனக்கு பிடிச்சிருக்கா?
உண்மையை சொல்ல போனா எங்க வீட்டுல வாங்கி தர எதுவுமே எனக்கு பிடிக்கல.
ஆ சொல்லு. அச்சோ, ஏன்?
எனக்கு பொண்ணுங்க மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கணும்னு ஆசை,
ஆ ஓ, பொண்ணுங்க மாதிரி ட்ரெஸ் போட்டுக்க ஆசை.
லிப்ஸ்டிக் போட்டுக்கணும்னு ஆசை, கண்மை பொட்டு குங்குமம், கலர் கலரா வளையல் போட்டுக்கணும்னு ஆசை.
ஓ வர்ற அப்புறம்?
ஆஹ் நம்ம சுவாதி அக்கா இல்ல, அவங்க மாதிரி ஹேண்ட்பேக் போட்டு ஸ்டைலாக வாக் பண்ணணும்னு ஆசை.
ஆமா. ஆ. அப்புறம்
ஆனா
என்ன ஆனா?
இதுக்கெல்லாம் ஆசை தானே பண்ண முடியும், நிஜத்தில் நடக்காது.
ஏன் நடக்காது?
ஏன் உனக்கு தெரியாதா? ஒரு வாட்டி பொண்ணுங்க ட்ரெஸ் போட்டு மாட்டினப்ப அம்மா எப்படி அடிச்சாங்க மறந்துடுச்சா?
டேய் டேய், நான் எத்தனை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். டேய், ஏன்டா என் மானத்தை வாங்குற?
நான் பண்ண மாட்டேன், மன்னிச்சிருமா, நான் பண்ண மாட்டேம்மா, நான் போட மாட்டேம்மா, போட மாட்டேன், போட மாட்டேன், போட மாட்டேம்மா.
டேய், நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் பொம்பளை ட்ரெஸ் போடாதன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? போடுவியா? போடு. எதுக்குடா பொம்பளை ட்ரெஸ் போட்டு என் மானத்தை வாங்குற? டேய், அப்பாக்கு தெரிஞ்ச என்ன ஆகும் தெரியுமா தெரியாது?
அப்பா எதுவும் சொல்லாதம்மா, அப்பா எதுவும் சொல்லாதம்மா, அப்பா எதுவும் சொல்லாதம்மா, நான் பண்ண மாட்டேன்,
அப்பாக்கு தெரிஞ்ச என்ன ஆகும் தெரியுமா தெரியாது? அப்புறம் ஏன்டா அப்படி பண்ற? அடிடா, அடி, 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 மானம் கெட்டவன். சீ, எல்லாம் என் தலையெழுத்து.
பண்ண மாட்டேன்.
இப்படி ரெண்டு கட்டான போது என் தலையெழுத்து. இப்படிதானே திட்டினாங்க.
உனக்கு கூட என்ன பார்த்தா இலக்காரமா இருக்குல்ல?
சேச்சே, இலக்காரமா இல்ல, ஆனா ரொம்ப பாவமா இருக்கு. பன்னெண்டு வயசு வரைக்கும் கண்ணே மணியேன்னு கொஞ்சினவங்க ஒரு சின்ன மாற்றத்துக்காக இந்த அடி அடிக்கிறாங்க. ஒருவேளை நீ முழுசா மாறிட்ட, ஐயோயோ எம்பப்பா, நம்மளால முடியாது.
என்னால என்னதான் பண்ண முடியும் அப்போ?
நீ நினைச்சா ஒண்ணு பண்ணலாம்.
என்ன
வீட்டை விட்டு வெளியில போ.
வீட்டை விட்டு வெளியே போய்
எஸ், வெளியில போய் நீ நினைச்ச மாதிரி சுதந்திரமா வாழலாம். அதுதானே உண்மை. உன்னுடைய உணர்வுகளை சாகடிச்சு வாழ்றது ஒரு வாழ்க்கையா? யோசிச்சுக்கோ. என்ன சொல்ல வர? அப்பா அம்மா பத்தி தானே கவலைப்படுற? பொல்லாத அப்பா அம்மா. அப்பா அம்மாக்கு என்ன வேணும்? ஒரு ஆண் வாரிசு. அவங்களுடைய கௌரவத்தையும் சொத்தையும் காப்பாத்துற ஒரு ஆண் வாரிசு. அது உன்னால சத்தியமா முடியாது. உன்னுடைய உணர்வுகளை நீ சாகடிச்சு நீ இப்படி வாழ போறியா, இல்ல நீ நினைச்ச மாதிரி பெண்ணா வாழ போறியா? நான் சொன்னா கேட்பல்ல? வா. நான் சொன்னது கரெக்டு தானே? மனசாட்சி எப்பவுமே சரியான விஷயங்களை தானே சொல்லும். சொல்லுங்க, இன்க்ரீஸ் பண்ணுங்க.
வாவ், எவ்வளவு அழகா இருக்க பாத்தியா? எவ்வளவு உனக்குள்ள உணர்வுகளை புதைச்சுக்கிட்டு இருக்கன்னு இப்ப தெரியுதா உனக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாரு. இந்த வாசலை விட்டு நீ தாண்டுனா நீ நினைச்ச மாதிரி கம்மல் ஜிமிக்கி போட்டுக்கலாம், நீ நினைச்ச மாதிரி கொலுசு போட்டுக்கலாம், ஒரு பொண்ணா முழுசா நீ வாழலாம். வாசலை தாண்டு, போராடு. வெக்கோ வெக்கோ வெக்கோ. எதுக்காக இந்த வெக்கம்? புது ட்ரெஸ், புது லிப்ஸ்டிக்கு, நெயில் பாலிஷ், வெக்கோ வெக்கோ வெக்கம். கொஞ்சம் ஓவரா தான் போறாளோ.
வந்துட்டியா? ரெண்டு நிமிஷம் நிம்மதியா இருக்க விட மாட்டியே.
நீ எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன்.
அப்புறம் ஏன் நான் லவ் மூட்ல இருக்கப்ப சும்மா நொய்யு நொய்யுன்னு வந்து இம்சை பண்றேன்?
லவ் லவ்
ஏன் எனக்கெல்லாம் லவ் வரக்கூடாதா?
தாராளமா வரலாமே.
அப்புறம் ஏன் என்னை இப்படி படுத்தி எடுக்கிற?
நீ ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் சொல்றேன். கொஞ்சம் யோசிச்சு பாரு. உங்க அப்பா அம்மாக்கே நீ வேண்டாத ஆளா தானே வந்த. கொஞ்சம்
எல்லாருமே அவங்கள மாதிரி இருக்க மாட்டாங்க. உனக்கு என் பட்டுச்சலை பத்தி என்ன தெரியும்? சும்மா பேசிட்டு இருக்க.
அடடா, ஜெனட்டிக்கலி எல்லா ஆம்பளையும் ஒரே மாதிரி தான். இதுல உன் பட்டு செல்ல மட்டும் என்ன டே ஸ்பெஷல், கரெக்ட் தானே? ம்,
அவன் என்ன பூ மாதிரி பாத்துக்கிறான்.
பூ மாதிரி மட்டும்தான் உன்னை பார்த்துக்க முடியும். ஆனா நீ பூ இல்லையே. மற்ற பொண்ணுங்க மாதிரி உனக்கு மாதவிடாய் வராது, அது கூட பரவாயில்ல. ஆனா உன்னால குழந்தை பெத்துக்க முடியாது. இந்த ஒரு ரீசனை வச்சு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான்.
அதெல்லாம் போக மாட்டான். அவன் என்னதான் கல்யாணம் பண்ணிட்டு சத்தியம் பண்ணியிருக்கான்.
அடி பாவி, சத்தியமாவது சக்கரை பொங்கலாவது எந்த காலத்துல இருக்கு இந்த பைத்தியம்னே தெரிய மாட்டேங்குதே.
என்ன அவன் எப்படி லவ் பண்றான் தெரியுமா?
தெரியுமே, உன்னுடைய பணத்துக்காக தான் உன்னுடைய லவ், கரெக்ட் தானே?
அசிங்கமா பேசாத.
சரி, உன் பேச்சுக்கே நான் வரேன். சொல்ல, நீ என்ன வேலை பார்க்குற?
அது எதுக்கு இப்ப?
அட சும்மா சொல்லு.
நான் ஒரு நைட் ஒர்க்கர்.
அப்படின்னா
அப்படின்னா அப்படிதான். உனக்கு என்ன வேணும்?
பாலியல் தொழிலாளி.
சரி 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 சரி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எந்த காதலனாவது தான் காதலிக்கிற பொண்ணை பாலியல் தொழிலுக்கு போன்னு சொல்லுவானா? ஆட மரமண்ட.
இதெல்லாம் அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் தான்.
அதைத்தான் நானும் சொல்றேன். அவனுக்கு நல்ல வேலை கிடைச்சா அவனுக்கான பண தேவையை அவனே பூர்த்தி பண்ணிப்பான். அப்புறம் ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க போறான்.
அதெல்லாம் போக மாட்டான். அவன் என்னதான் கல்யாணம் பண்ணிப்பான், என்னை கைவிட மாட்டான்.
ஐயோ, சொன்னதே சொல்லி வளரதான் போறியா நீ?
பாருங்க மக்களே, நான் வளர்றேன்னா நம்ம சந்தோஷமா இருந்தாலே பிடிக்காத முதல் ஜீவன் இந்த மனசாட்சி தாங்க. இது நம்ம அம்மா அப்பாக்கு மேலே அதிக இம்சை. எனக்கு உயிர் கொடுத்த அவங்களே நான் தூக்கி போட்டுட்டேன். இந்த அறிவு கெட்ட மனசாட்சிலாம் எனக்கு ஏமாத்திரம்.
அப்படியா?
ஆ, ஒரு தடவை நாங்க கோயிலுக்கு போனப்ப என் காலில் தேங்காய் சில்லு பட்டு அடிபட்டுடுச்சு. என் பட்டு என் பட்டுச்சலம் அப்படியே துடிச்சு போயிட்டான் தெரியுமா?
அச்சோ, என்னாச்சு? அப்படியா? அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் டாக்டர்கிட்ட காட்டி என்னை எவ்வளோ அக்கறையா பார்த்துக்கிட்டான் தெரியுமா?
பில்லு யார் கொடுத்தா?
ஏய்,
பில்லு யார் கொடுத்தா? பில்லை பத்தி யாரும் கேட்கல. ஆனா
நீ அவனோட லவ்வை தான் அங்க பார்க்கணும்.
ஓ
இவ்வளோ ஏன் என் ஃபேவரட் ஹீரோ படத்துக்கு first day first show ticket எடுத்து சர்ப்ரைஸா நேரில் வந்து அவனே என்னை கூட்டிட்டு போவான் தெரியுமா?
ஏய், கூகுள் பேல நைட்டு பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணல.
சரி சரி
ஹலோ, கூகுள் பேல நைட்டு பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. காலையில எவன் தான் சர்ப்ரைஸ் கொடுக்க மாட்டான்? பணம் வாங்குற, சர்ப்ரைஸ் கொடுக்குற, அடிச்சிருங்க கைய.
சரி, மற்றதெல்லாம் விடுங்க. அவனுக்கு எனக்கும் நடுவுல ஒரு ஸ்ட்ராங் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு தெரியுமா?
அப்படி என்னப்பா அண்டர் கிரவுண்ட் ஸ்டாண்டிங்கு?
நான் என்ன கலர் ட்ரெஸ் போட்டு வரணும், அன்னைக்கு அவனும் அதே கலர் ட்ரெஸ் போட்டு வருவான் தெரியுமா?
சரியா போச்சு, புரிஞ்சு போச்சு. ஏதோ ஒரு தடவை ரெண்டு தடவை எதாச்சியா நடந்திருக்கலாம், கரெக்டு தானக்கா? அதை போய் இந்த பைத்தியம் காதல்னு பொங்குது. இது மட்டும் இல்ல, வெளியில பல பைத்தியங்க இப்படிதான் தெரியுது. ம்
நீ என்னதான் சொன்னாலும் அவன் தான் என் பியார், பிரேமா, காதல், லவ், உயிர், ஜீவன் எல்லாமே.
சோ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற. சரி, கொஞ்சம் யோசிச்சு பாரு. டெய்லி வாட்ஸ்அப்ல பாக்குறல்ல, எத்தனை திருநங்கைகள் தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்ட்டு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த மாதிரி சரியில்லாத காதல் தானே காரணம். அதையே உனக்கு புரிஞ்சுக்க மாட்டேங்கிற.
அப்படியா? உன் சஜஷனுக்கு ரொம்ப thanks. முதல்ல இடத்த காலி பண்ணு.
நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நீ ரொம்ப தப்பு பண்ற, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
சரி, பண்ணிட்டு போறேன். அது என் பர்சனல். சும்மா எல்லா விஷயம் நூ கலைக்காம ஃபர்ஸ்ட் இந்த இடத்த விட்டு கிளம்பு. என் செல்லம் ஒரு நேரமாச்சு, போ.
ஏய், இது புரி, ஒழுங்கா சொல்றேன் கேட்டுக்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ஏய், நீ இன்னும் போலையா? போ. நீ எங்க இருக்க? உனக்காக.
ஒரு காதலுக்காக தற்கொலை கூட பண்ணிக்கலன்னா அப்புறம் அந்த காதலுக்கு எப்படி மரியாதை இருக்கும்?
தாராளமா பண்ணு. சாவு போறியா? எல்லாரும் இப்ப கை தட்டுவாங்க, நீ தாராளமா சாவு. ஏன்னா ரொம்ப ஜாலியா இருக்கும். இப்பெல்லாம் சாகிறது ரொம்ப சாதாரண விஷயம். சாவு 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 சாவு. ஏன் நின்னுட்ட? சாக வேண்டியதானே? பயமா இருக்கா? சரி பரவாயில்ல சார். ஆனா ஒரே ஒரு சந்தேகம், அந்த சந்தேகத்தை மட்டும் தீர்த்துட்டு சார். உன்ன வீட்டை விட்டு வெளியில துரத்துனாங்கல்ல, செருப்பால் அடிச்சாங்க, சோத்துல விஷம்லாம் வைப்பேன்னு சொன்னாங்கல்ல அப்பா அம்மா, அப்ப ஏன் சாகல? இப்ப எதுக்கு சாக போற? சரி விடு, பரவாயில்ல, நீ சாகணும்னு முடிவு பண்ணிட்ட, செத்துரு. ஆனா இன்னொரு கேள்வி, பசிக்காக தன்மானத்தெல்லாம் விட்டு குப்பை தொட்டியில இருக்கிற எச்சி சாப்பாடு எடுத்து சாப்பிட போனீங்க, அப்ப ஏன் சாகல? ஒன்னா இருந்தே ஆகணுங்கிறதுக்காக பாலியல் தொழில் பிச்செல்லாம் எடுத்தியே, அப்ப ஏன் சாகல? அப்பெல்லாம் சாகாம இப்ப சாக போற. அது எதுக்கு? சாதாரண காதல். காதல்னு அதை சொல்லுவோம், மோகம். கரெக்ட்? அந்த மோகத்துக்காக நீ சாக போற. எல்லாரும் கைகொட்டி சிரிக்க போறாங்க. கரெக்ட் தானே? கொஞ்சம் யோசிச்சு பாரு. என்னைக்கு நீ வீட்டை விட்டு வெளியில வந்தியோ அன்னைக்கே நீ ஒரு போராளி தானே? போராடி ஜெயிக்கணும் தானே? தோ சோனேஷ்குமார் சார் இருக்காரு, அவருக்கு காதல் இல்லைன்னு சொல்ல முடியுமா? காதலை தாண்டி சாதனை படைக்கலையா? நம்ம நிரங்கல் சிவா சார், நம்ம பத்மினி பிரகாஷம் மேம், அவங்களெல்லாம் தாண்டி சாதனை படைக்காம வெறும் வேதனையை கொடுத்துட்டு திருநங்கைகளுக்கு சாக போறியா? தாராளமா சாகு. எல்லாரும் வேடிக்கை பார்க்க காத்துட்டு இருக்காங்க. கரெக்ட்?
இல்ல, நான் சாக போறது இல்ல. எல்லாத்தையும் எதிர்த்து போராட போறேன்.
போராட போறியா?
ஆமா, எல்லாத்தையும் எதிர்த்து போராட போறேன்.
அப்ப வா, அடுத்த போராட்டத்துக்கு நம்ம தயாராகலாம்.
கொடுங்கூற்று
கொடுங்கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போலே திருநங்கள் வீழ்வோம் என்று நினைத்தீரோ?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.